உலகத்தோடைய மிகப்பெரிய நிலப்பரப்பை கொண்ட நாடா இருந்த சோவியத் ரஷ்யா நைன்டீன் நைன்டி ஒன்ல பதினஞ்சு நாடுங்களா உடஞ்சு ரஷ்யாவா மாறினாங்க. சோவியத் ரஷ்யாவா இருந்த மிகப்பெரிய தேசம் ரஷ்யான்ற பேர்ல புதிய நாடா மாறினதுக்கு அப்புறம் அதோட அமெரிக்காவோட சோவியத் ரஷ்யா நாற்பது வருஷமா நடத்திக்கிட்டு இருந்த வல்லரசு போட்டிக்கான கோல்டு வார்ன்றது முடிவுக்கு வந்தது. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் உலகத்தோடைய பார்வைன்றது அமெரிக்கா ரஷ்யான்ற ரெண்டு நாடுங்களை மையமா வச்சுதான் இயங்கிட்டு இருக்குது. உலகத்தோடைய தொண்ணூறு சதவீத அணு ஆயுதங்களை வச்சிருக்கக்கூடிய நாடுங்களான அமெரிக்காவும் ரஷ்யாவும் இப்பவும் பூமியில ஆர்ம்டு போர்சஸ்க்கான ரேஸ் நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. கடந்த மாசம் உலக நாடுகளுடைய கூட்டமைப்பா செயல்படக்கூடிய ஐநா சபையோடைய பாதுகாப்பு கவுன்சில்ல அமெரிக்காவும் ஜப்பானும் சேர்ந்து ரஷ்யாவுக்கு எதிராக புதுசா ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருந்தாங்க. ரஷ்யாவுக்கு எதிராக ஐநா சபையில எதுக்காக இந்த தீர்மானம் கொண்டு வரப்பட்டுச்சு, மேலும் உலகத்துல இது வரைக்கும் எந்த ஒரு நாடும் சாத்தியப்படுத்தாத ஸ்பேஸ் வெப்பன்ஸ் ரஷ்யா ஏன் உருவாக்குறாங்கன்றத பத்தி முழுசா பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தன்னோட மிகப்பெரிய அளவுல லேண்ட் பார்டர்ஸை பகிர்ந்துக்க கூடிய நாடான உக்ரைனோட ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்தே ரஷ்யாவுக்கு பிரச்சனைன்றது கனிய ஆரம்பிச்சது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க அமெரிக்கா உருவாக்கி வச்சிருக்க மிகப்பெரிய ராணுவ கூட்டமைப்பான நேட்டோவில் உக்ரைன் தன்னையும் ஒரு உறுப்பினரா சேர்த்துக்க முயற்சி பண்ணாங்க. நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன் பேர்ல அமெரிக்கா உருவாக்கி வச்சிருக்க இந்த ராணுவ கூட்டமைப்புல பிரிட்டன், பிரான்ஸ் உட்பட இப்ப வரைக்கும் முப்பத்தி ரெண்டு நாடுங்க உறுப்பினர்களா இருக்காங்க. ரஷ்யாவுடைய ஆர்ம்டு போர்சஸுக்கு எதிராக பலமான ஒரு கூட்டணியா இருக்கணும்னு சொல்லி நேட்டோ நாடுங்க தனக்கான ஒரு ராணுவத்தையுமே உருவாக்கி வச்சிருக்காங்க. நேட்டோ கூட்டமைப்புல உக்ரைன் இணையறுத்து ரஷ்யாவுடைய பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல்னு சொன்ன ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உக்ரைன் மேல நேரடியான போரை தொடுத்தாரு. போர் தொடங்கி ரெண்டு வருஷம் கடந்து இப்ப வரைக்குமே உக்ரைனுக்கு ஆயுதம் சப்ளை பண்ணிட்டு வர அமெரிக்காவும் மேற்குலக நாடுகளும் இந்த போரை முடிவு இல்லாம தொடர்ந்து நடத்திட்டு வராங்க. முடிவு இல்லாம நீடிச்சிட்டு இருக்க இந்த போரால ரஷ்யாவுடைய ராணுவம் எந்த வகையிலும் பலம் குறைஞ்சிடக்கூடாதுன்னு அமெரிக்காவுக்கு எதிராகவும் நேட்டோவுக்கு எதிராகவும் ரஷ்யா சக்தி வாய்ந்த பல புது ஆயுதங்களை தொடர்ந்து உருவாக்கிட்டே வராங்க. நியூக்ளியர் சுனாமியை உருவாக்கக்கூடிய அன்ஸ்டாப்பபிள் வெப்பனான பொசைடான் நியூக்ளியர் டார்பிடோ உருவாக்கின ரஷ்யா அடுத்தபடியா உலகத்துல எந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தாலையும் தடுக்க முடியாத நியூக்ளியர் அட்டாக் பண்ணக்கூடிய ஆவான்கார்ட் ஹைப்பர்சானிக் கிளைடு வெஹிக்கிளையுமே உருவாக்கி இருக்காங்க. இந்த வரிசையில் அமெரிக்காவுக்கும் நேட்டோ நாடுங்களுக்கும் ஒரு நேரடியான அச்சுறுத்தலை கொடுக்கணுன்றதுக்காகவே ரஷ்யா புதுசா ஒரு சக்தி வாய்ந்த வெப்பனை கொண்டு வர இருக்காங்க. அதுதான் ரஷ்யாவுடைய புது ஸ்பேஸ் வெப்பன்ஸ். ரஷ்யாவுடைய இந்த புது ஸ்பேஸ் வெப்பன்ன்றது ரெண்டு வகையில ஒர்க் ஆகும்னு சொல்லி கணிக்கப்பட்டிருக்கு. ஒன்னு சேட்டலைட்டோட அட்டாச் ஆயிருக்கக்கூடிய நியூக்ளியர் வெப்பனும், இன்னொன்னு எலக்ட்ரானிக் வார்ஃபேர்ல ஈடுபடக்கூடிய சேட்டலைட்ஸா இருக்கும்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் கேட்டகரியில சொல்லப்படக்கூடிய வெப்பன்ன்றது சேட்டலைட்ஸோட நியூக்ளியர் வெப்பன்ஸ்ன்றதை அட்டாச் பண்ணிருப்பாங்க. அங்கிருந்து ரஷ்யாவால உலகத்தோட எந்த ஒரு நிலப்பரப்பையும் தன்னுடைய அன்ஸ்டாப்பபிள் நியூக்ளியர் வெப்பன் மூலமா அட்டாக் பண்ண முடியும். ஸ்பேஸ்ல நியூக்ளியர் வெப்பனை பிளேஸ் பண்றதுன்றது ரொம்பவே ஆபத்தான ஒரு விஷயம்ன்றதுனால ரஷ்யா இதுக்கு மாற்றா வேற விதமான ஸ்பேஸ் வெப்பனை தான் கொண்டு வர இருக்காங்கன்னு அமெரிக்காவுடைய ராணுவ தலைமையகமான பென்டகன் குறிப்பிட்டாங்க.
அதாவது அமெரிக்கா என்ன சொல்றாங்கன்னா, முழுக்க அணுசக்தியில இயங்கக்கூடிய ஒரு சேட்டலைட்டை உருவாக்கி அது மூலமா ரஷ்யா ஸ்பேஸ்ல ஒரு மிகப்பெரிய எலக்ட்ரானிக் வார்ஃபேர்ல ஈடுபட முயற்சி பண்றாங்கன்னு சொல்றாங்க. உலகத்தோடைய ராணுவ வல்லரசா இருக்கக்கூடிய நாடான அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுடைய நடவடிக்கைகளையும் துல்லியமா கண்காணிக்கணும்ன்றது அவங்களுடைய முக்கியமான ஒரு நோக்கமா இருக்குது. ஒரு பக்கம் ரஷ்யா சைனான்னு, இன்னொரு பக்கம் வடகொரியா ஈரான்னு எல்லா பக்கமும் பனிப்போரை நடத்திட்டு வர அமெரிக்கா மற்ற நாடுகளை கண்காணிக்கணும்ன்றதுக்காகவே ஆயிரக்கணக்கான சேட்டலைட்ஸை பூமியை சுத்தி வர வச்சுட்டு இருக்காங்க. ரஷ்யா சோவியத் யூனியனா இருக்க போகும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல ரஷ்யா காஸ்மோஸ்ன்ற பேர்ல ஒரு நியூக்ளியர் சேட்டலைட்டை உருவாக்கி ஒரு ஸ்பை சேட்டலைட்டா பூமிக்கு வெளியே பிளேஸ் பண்ணாங்க. ஆனா அப்போதைய டெக்னாலஜிக்கு இந்த நியூக்ளியர் சேட்டலைட் சோவியத் யூனியன் ரஷ்யாவுக்கு பெருசா கை கொடுக்காம போயிடுச்சு. ஆனா இப்ப ரஷ்யா முழுக்க நியூக்ளியர் ரியாக்டர் மூலமா இயங்கக்கூடிய ஒரு சேட்டலைட்டை உருவாக்கி பூமிக்கு வெளியில ஸ்பேஸ்ல சுத்தி வர வைக்க இருக்காங்க. ஒரு ஸ்பேஸ் வெப்பனா செயல்படக்கூடிய இந்த சேட்டலைட்ன்றது அமெரிக்கா நேட்டோ நாடுகளுடைய சேட்டலைட்ஸை விண்வெளியிலே செயலிழக்க வைக்கக்கூடிய கேப்பபிள் கொண்டது. ஏற்கனவே அக்டோபர் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அன்னைக்கு உலகத்துல பல நாடுங்க ஒண்ணு சேர்ந்து ஒரு ஸ்பேஸ் ட்ரீட்டியை கொண்டு வந்தாங்க. அதாவது இந்த ஒப்பந்தப்படி உலகத்துல எந்த நாடும் விண்வெளியில அணு ஆயுதங்கள் உட்பட எந்த ஒரு ஆயுதத்தையுமே கொண்டு போய் வைக்க கூடாது. ஆனா மேற்குலக நாடுகளுடைய உதவியோட உக்ரைன் ரஷ்யா போர் ஒரு முடிவு இல்லாம நீடிச்சுக்கிட்டே இருக்கிறது ரஷ்யாவை பல வகையில நெருக்கடிக்கு ஆளாக்கி இருக்கு. மேலும் மேற்குலக நாடுங்க ரஷ்யாவுக்கு பல பொருளாதார தடைகளை விதிச்சு வச்சிருக்கிறதுனால ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் ஆர்ம்டு போர்சஸ்க்கான ரேச பூமியில இருந்து விண்வெளி வரைக்கும் கொண்டு போக நினைக்கிறாரு. ஏற்கனவே அணு ஆயுதங்களையும் அணு ஆயுத சோதனைகளையும் கட்டுப்படுத்துறதுக்காக அமெரிக்காவோட போட்டிருந்த பல ஒப்பந்தங்கள்ல இருந்து ரஷ்யா வெளியேறத்த அறிவிச்சிருக்காரு ரஷ்ய அதிபர் விளாடிமிர். அந்த வரிசையில் அடுத்த கட்டமா ஸ்பேஸ் வெப்பன்ஸை நோக்கி ரஷ்யா நகர இருக்கிறதா சொல்லப்படுது. ரஷ்யா ஸ்பேஸ் வெப்பன்ஸ் எதையும் உருவாக்க கூடாதுன்றதுக்காக கடந்த ஏப்ரல் மாசம் அமெரிக்காவும் ஜப்பானும் சேர்ந்து ஐநா சபையோடைய பாதுகாப்பு கவுன்சில்ல ரஷ்யாவுக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. இந்த தீர்மானத்தை முழுசா எதிர்க்கிறதா சொன்ன ரஷ்யா அஞ்சு வல்லரசு நாடுங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஆயுதமான வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த தீர்மானத்தை ரஷ்யா தகர்த்தெறிஞ்சாங்க. எதிர்வர காலத்துல ரஷ்யா ஸ்பேஸ் வெப்பனைஸ் ஆக்குற பட்சத்துல அமெரிக்காவும் தங்களுடைய பாதுகாப்புக்காக ஸ்பேஸ் வெப்பன்ஸை உருவாக்குவாங்க. இந்த வரிசையில அடுத்த சக்தி வாய்ந்த ராணுவத்தை வச்சிருக்கக்கூடிய இந்தியாவும் சைனாவுமே ஸ்பேஸ்ல வெப்பன்ஸை கொண்டு போய் வைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துங்களை comment ல பதிவிடுங்க. எங்களுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எங்களுக்கு ஏதாவது உதவ நினைச்சா சூப்பர் thanks மூலமா நம்ம சேனலுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.